பண்பாட்டை உலகறிய செய்த வீர விளையாட்டாக திமிரோடு வலம் வருகிறது ஜல்லிக்கட்டு. ஏறுதழுவுதல் என்று ஆரம்ப காலகட்டத்தில் அழைக்கப்பட்ட இது காலப்போக்கில் ஜல்லிக்கட்டு என்று மாறியதாக பலர் கூறுகின்றனர். ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி செய்த காலத்தின் போது அவர்களது நாணயங்களான சல்லிக்காசுகளை ஒரு துணியில் கட்டி காளையின் கொம்பில் கட்டிவிடுவார்கள். காளையை அடக்குபவர்கள் அந்த காளையின் கொம்பில் கட்டப்பட்டிருக்கும் சல்லிகாசுகளை எடுத்துக் கொள்ளலாம். இதுவே பின்னாட்களில் ஜல்லிக்கட்டு என்று மாறியது. சிந்து சமவெளி, கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற அகழ்வாராய்ச்சி பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகளை வைத்து பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு போட்டிகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பழமையான தமிழரின் பண்பாடு என ஆராய்ச்சிகளில் தெரிகிறது. இதற்கான சான்றுகள் தற்போது ஆதாரமாக தலை நிமிர்ந்து நிற்கின்றன. தேனி மாவட்டத்தில் வைகை ஆற்றின் தென்கரையில் புலிமான் கோம்பை என்ற இடத்தில் காளையுடன் மோதும் இளைஞர் ஒருவரின் சிற்பத்தில் ஆகோள் ஆணிரை மீட்டப்பட்டான் கல் என தமிழ் எழுத்துக்களுடன் நடுகல் ஒன்று அகழ்வாராய்ச்சியின் போது கண்டறியப்பட்டது. மறைந்த வீரரின் நினைவாக இந்த நடுகல் அமைக்கப்பட்டிருக்கும் என்று பல அகழ்வாராய்ச்சி நிபுணர்கள் கூறுகின்றனர். ஜல்லிக்கட்டு எத்தகைய பழமை வாய்ந்தது என்று இந்த நடுகல் நிரூபிக்கிறது. இன்பத்தை குறிக்கும் சொல்தான் போகி. இதுவரை எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அனைத்தையுமே மறந்து மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதை முன்னிறுத்தும் பண்டிகையாக போகி விளங்குகிறது. உழவர்களுக்கு விவசாயம் செய்கின்ற நேரத்தில் மழையை தருகின்ற இந்திர பகவானுக்கு நன்றியை தெரிவிக்கும் நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதுவரை கடந்த காலத்தில் நிகழ்ந்த அனைத்து விஷயங்களையும் மறந்து தமிழர்களின் புத்தாண்டு தினமாக தை மாதத்தில் புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பார்கள். முன்பெல்லாம் பழைய பொருள்களை எல்லாம் ஒன்று திரட்டி எரிப்பதோடு மோளம் கொட்டி உற்சாகமாக கொண்டாடுவார்கள். இந்த உற்சாகமே மனதில் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அனைத்துமே தூக்கி எறிய செய்துவிடும். வீட்டில் உள்ள பழைய பொருள்களை மட்டுமில்லாமல் மனதில் உள்ள தீய எண்ணங்களையும் தூக்கி எறிய வேண்டும். முன்பு வீட்டிற்கு வண்ணம் அடித்து மண் வீடுகளுக்கு சாணம் போட்டு மொழுகுவார்கள். பொங்கல் பண்டிகையில் எப்படி சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிறோமோ அது போன்றுதான் இந்த போகி பண்டிகையில் நிலத்திற்கு நன்மை பயக்கும் மழைக்கு நன்றி தெரிவிக்கின்றனர் மக்கள். இதோடு தங்களுடைய நிலங்கள் மற்றும் வீடுகளில் அம்மங்காப்பு செடிகளை வைப்பதும் வழக்கம். நீங்களும் இந்த போகி பண்டிகையில் தீயவற்றை மறந்து புதிய விஷயங்களோடு உங்களது பொங்கலை கொண்டாடுங்கள். மாட்டுப் பொங்கல் ஏன் கொண்டாடப்படுகிறது? ஒரு சமயம் சிவபெருமான் தனது காளையை பூலோகத்திற்கு அனுப்பி சிவபக்தரான பசவேஸ்வரரிடம் சென்று மனிதர்களை தினமும் எண்ணெய் தேய்த்து குளித்து மாதம் ஒரு முறை மட்டுமே உணவு உண்ணும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் தவறுதலாக நந்தி மக்களிடம் மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கவும் தினமும் சாப்பிடவும் கூறினார். இதனால் கோபமடைந்த சிவன் நந்தியை சபித்தார். அதுவும் பூமியில் தானியங்களின் பற்றாக்குறை இருக்கும், எனவே வயல்களில் வேலை செய்யும் விவசாயிகளுக்கு எப்போதும் உதவ பூமியில் இருக்க வேண்டும் என்று கூறி தனது காளையை பூலோகத்திற்கு அனுப்பினார். இப்படி சிவன் விரட்டியதால் பூமிக்கு வந்த நந்தி விவசாயத்திற்கு உதவியாக இருந்தார். மனிதனின் வாழ்க்கையில் உடன் பிறக்காத சகோதரனாக தொழுவத்தில் பால் கொடுக்கும் பசுவாக, உழவு களத்தில் ஏர் கலப்பை சுமக்கும் தோழனாக, ஜல்லிக்கட்டில் சீறி பாய்ந்து துள்ளி விளையாடும் காளையாக விளங்கும் உயிரினத்துக்கு நன்றி செலுத்துவதே இந்த மாட்டுப்பொங்கல். மனிதனுக்கு பால் கொடுத்து, உழவனுக்கு தோள் கொடுத்து, மனித இனத்திற்கு தன்னையே கொடுத்து மாண்டு போகும் மாட்டு மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துகள்.